புதுக்கோட்டையில் தேசிய தோட்டக்கலை இயக்கம் நடத்தும் மிளகு சாகுபடி குறித்த மாவட்ட அளவிலான தொழில்நுட்ப கருத்தரங்கம் நடைபெற்றது. இது புதுக்கோட்டை மாவட்டம் வம்பனில் உள்ள பாலசரவணா மகாலில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் அருணா முன்னிலையில் சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி தலைமையுரையாற்றினார். புதுக்கோட்டை வேளாண்மை இயக்குனர் VM Ravichandran, Vamban தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையம் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆ. யுவராஜா, புதுக்கோட்டை வேளாண் பொறியியல் துறை செயற்பொறியாளர் குமார கணேசன், புதுக்கோட்டை வேளாண்மை துணை இயக்குனர் ஆர். ஜெகதீஸ்வரி ஆகியோர் வாழ்த்துரை ஆற்றினர். திருவரங்குளம் தோட்டக்கலை உதவி இயக்குனர் சி. க. குமார் நன்றி உரை ஆற்றினார். இதில் ஏராளமான விவசாயிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு தோட்டக்கலைத்துறையின் சார்பாக தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்தின் கீழ் சமவெளியில் மிளகு சாகுபடி கருத்தரங்கிற்கு வருகை புரிந்து தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பிரதிநிதிகள் அனைவரையும் மற்றும் அதற்கு மேலாக இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெற வந்துள்ள விவசாய பெருமக்கள் அனைவரையும் தோட்டக்கலைத்துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர், இந்த திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் யுவராஜா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமவெளி பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் அந்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் வேளாண் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குனர் அவர்களுக்கும் சாகுபடியையும் மிகவும் முன்னிலை வகிக்கிறது. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து முக்கனி சோலைன்னே சொல்லலாம். மா இங்கே இருக்குது, வாழை இருக்குது, அதே போல் பலா இருக்குது. இந்த மூணுமே வரக்கூடிய ஒரு மாவட்டம் அப்படின்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டம்.
அனைவரும் கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு தோட்டக்கலை துணை இயக்குநர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிப்பார்கள். ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் மற்றும் பேராசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக வட்டாட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. நிகழ்ச்சியின் அடுத்ததாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்பொழுது தலைமுறையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
மாவட்ட அளவிலான தொழில்நுட்ப கருத்தரங்கிற்கு வருகை புரிந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்ட அமைச்சர் அவர்களுக்கும், இதனை முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கும் அது தோட்டக்கலை துணை இயக்குனர் அவர்களுக்கும், பேராசிரியர் மற்றும் தலைவர் தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி நிலைய அவர்களுக்கும், வட்டாட்சியர் அவர்களுக்கும், அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கு என்பது எனக்கு என்னோட இதயத்திற்கு ரொம்ப நெருக்கமான ஒன்று. ஏனென்றால் நான் ஒரு விவசாய கல்லூரி மாணவி, நான் விவசாயம் தான் படித்தேன். இதற்கு முன்பாக நான் பணிபுரிந்த மாவட்டம் வந்து நீலகிரிஸ். அந்த நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த ஒரு மாவட்டம். அங்கதான் இந்த இது இருக்கும், பெப்பர் இருக்கும். அந்த மிளகு இருக்கும்பொழுது நான் ரொம்ப ஆச்சரியமா அதை போய் பார்த்துட்டு ரசிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து பிளெயின்ஸ்ல இருந்து வந்திருக்கோம். மலை மாவட்டத்தில் நான் இது வரைக்கும் இருந்தது கிடையாது. அண்ட் இந்த பெப்பர், அதாவது இந்த மிளகு அப்படின்றது என்ன அப்படின்னா நம்மளோட நாட்டை சார்ந்த ஒன்று. இது முதல் முதல்ல பயிரிட்டது வந்து மலபார் ரீஜன், அதாவது இன்றைய கேரளா அப்படின்ற இடத்துல தான் இந்த மிளகு பயிரிடப்பட்டது. அதற்காக வந்துட்டு அலெக்சாண்டர் உள்ளிட்ட ஒரு மாபெரும் மன்னர்கள்லாம் வந்து இந்த மிளகை கவர்ந்துட்டு போகணும்னு நினைச்சிருக்காங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த, அதுக்கு பேரே வந்து கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மிளகு நம்மளுக்கு. அந்த குறுமிளகை வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இடங்களான கர்நாடகாவில் வரதோ இல்லை கேரளாவில் வரதோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்க தேனி, நீலகிரி போன்ற இடங்கள்ல இந்த மிளகு பயிரிடுறாங்க. பட் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா இது நம்மளோட பிளெயின்ஸ்ல, அதாவது சமவெளியிலும் இதை பயிரிடலாம் அப்படின்ற ஒன்று வந்து எனக்கு மிகுந்த ஆச்சரியமா இருந்தது.
சார் அப்படியே இங்கே பாருங்க சார், அப்படியே இருங்க சார். சார் ஒரு நிமிஷம் சார், அமைச்சர்
இந்த கையேட்டினை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது விவசாயிகளிடம் வழங்குவார்கள்.
ஐயா அப்படியே இங்கே பாருங்க சார், அமைச்சர் சார் இங்கே பாருங்க சார், அப்படியே இங்கே பாருங்க சார்.
நிகழ்ச்சி நடத்ததாக மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது விழா பேருரையாற்றுவார்.
நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இதை துவக்கி வைக்கின்ற வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கிற நம்முடைய தோட்டக்கலைத்துறையைச் சேர்ந்த அனைத்து அலுவலர் பெருமக்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற பேராசிரியர் மற்றும் தலைவர் திட்ட ஒருங்கிணைப்பாளர் தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையம் KVK Vamban திரு முனைவர் யுவராஜா அவர்களே, தோட்டக்கலை உதவி இயக்குனர் குமார் அவர்களே, வட்டாட்சியர் அவர்களே, கருத்தரங்கிலே பங்கேற்க வந்திருக்கின்ற விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிளகு என்பது ஈரம் சார்ந்த மலை சார்ந்த பகுதிகளிலே உருவாக்கப்படுகிற ஒரு விளைபொருள் என்கின்ற அந்த நிலையை மாற்றி சமவெளியிலே நாம் மிளகு பயிர் உற்பத்தி செய்ய முடியும் என்பதை இன்றைக்கு நிரூபிக்கின்ற இடமாக நம்முடைய புதுக்கோட்டை இருக்கிறது என்பது நமக்கு மிகப்பெரிய பெருமையினை தரக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. என்னென்று சொன்னால், மற்ற இடங்கள் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சேலமாக இருந்தாலும், நாமக்கல்லாக இருந்தாலும், திண்டுக்கல்லாக இருந்தாலும், கன்னியாகுமரி, கோவை போன்ற மாவட்டங்களிலே அங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலைகள் வேறு. ஆனால் நம்முடைய புதுக்கோட்டையினுடைய தட்பவெட்ப சூழ்நிலை என்பது வேறு. எனவே அப்படிப்பட்ட வேறுபட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிலையிலே இருந்தாலும் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திலே சமவெளியிலே மிளகு பயிர் செய்ய முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையை விவசாயிகளுக்கு உருவாக்கி தற்பொழுது சுமார் 86 ஏக்கர் பரப்பளவிலே நமது புதுக்கோட்டை மாவட்டத்திலே விவசாயிகள் இன்றைக்கு மிளகு சாகுபடி செய்து வருகிறார்கள். அது 86 என்பது 860ஆக 8600ஆக உயர வேண்டும். அதுதான் இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கம் என்பதை இங்கே வந்திருக்கின்ற வேளாண் பெருமக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு விவசாய பொருள்களிலே கொஞ்சம் விலை உயர்ந்த பொருள் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் மிளகு. எனவே மிளகு உற்பத்தி செய்வதன் மூலமாக நமக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய வகையும் அதில் இருக்கிறது. விவசாயிக்கு அதன் மூலமாக வருவாய் கிடைக்கக்கூடிய வழி இருக்கிறது. எனவே அதை விவசாய பெருமக்கள் உணர்ந்து நாம் மிளகு சாகுபடி செய்ய வேண்டும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இப்பொழுது ஊடு பயிராக தென்னைக்கு இடையிலே மற்ற மரங்களுக்கு இடையிலே ஊடு பயிராக நாம் மிளகை பயிர் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை சமவெளியிலே தனி பயிராகவே நாம் பயிர் செய்ய முடியும். அதற்கான சூழ்நிலை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிறது என்பதை முக்கனி மாவட்டம் என்று வாழ்த்துரை வழங்குகிற போது நம்முடைய அன்புக்குரிய திரு யுவராஜ் அவர்கள் சொன்னார்கள். இது முக்கனி மாவட்டத்தோடு இல்லாமல் முந்திரி மாவட்டமாகவும் மிளகு மாவட்டமாகவும் மாற வேண்டும். அப்படி மாறுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய வேளாண் பெருமக்கள் முழு ஒத்துழைப்பை தந்து அதற்காக உழைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் விவசாயத்தை நம்பியிருக்கிற ஒரே மாவட்டம் தமிழ்நாட்டிலே புதுக்கோட்டை மாவட்டம் தான்.
வேறு எந்த மாவட்டமும் விவசாயத்தை முழுக்க முழுக்க நம்பி இருக்கக்கூடிய மாவட்டம் அல்ல. முழுமையாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள் நாம். எனவே முழுமையான விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய நமக்கு மிளகு போன்ற விலை உயர்ந்த பயிர்களை நாம் பயிரிட முடியும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வாய்ப்பை நாம் தவற விட்டுவிடக்கூடாது. என்று சொன்னால் நம்முடைய இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஸ்பைசி ஃபுட், அதாவது கொஞ்சம் உரப்பான காரமான உணவுகளை விரும்பி சாப்பிடுவது வழக்கம். அதற்காக வரமிளகாய் அல்லது பச்சை மிளகாய் இவற்றை நாம் அதிகமாக சேர்த்துக்கொள்வோம். அதை அதிகமாக சேர்த்துக்கொள்வதை விட இந்த மிளகை சேர்த்துக் கொள்வதால் உடலுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. எனவே மிளகை நாம் அதிக அளவுக்கு நம்முடைய உணவிலே அதிகமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த உணர்வையும் நாம் நம்முடைய மக்களுக்கு உருவாக்கினோமையானால் இங்கே உருவாக்குகிற அந்த மிளகு, இங்கே சாகுபடி செய்யப்படுகிற மிளகு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு தழுவிய மக்களுக்கும் பயன்படக்கூடியதாக அமையும். எனவே அடுத்தவர் கையை எதிர்பார்க்காமல் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் தேவையான மிளகை நாம் புதுக்கோட்டை மாவட்டத்திலே சமவெளி பகுதியிலேயே பயிரிட முடியும் என்பதற்கான கருத்தரங்கம் தான் இது. எப்படி என்பதையெல்லாம் நம்முடைய பேராசிரியர் பெருமக்கள், ஆராய்ச்சியாளர்கள் உங்களிடத்திலே இந்த கருத்தரங்கு நாங்கள் பேசி முடித்து சென்ற பிறகு கருத்தரங்கத்திலே உங்களுக்கு அவற்றையெல்லாம் விளக்கமாக தருவார்கள். அத்தோடு இல்லாமல் என்னென்ன சாகுபடிகள் எந்தெந்த நிலத்திலே நாம் செய்தால் அது நன்றாக செழித்து வளரும் என்பதையும் உங்களுக்கு இங்கே பாடமாக அல்ல, உங்களுக்கு இங்கே ஒரு பயிற்சியாக அவர்கள் சொல்ல இருக்கிறார்கள். எனவே இது உபயோகரமான இந்த கருத்தரங்கை நம்முடைய மாவட்ட விவசாயிகள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த கருத்தரங்கத்தை துவக்கி வைக்கின்ற நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
திரு பாக்கியராஜ்,
அப்படியே இங்கே பாருங்க மேடம், அப்படியே இங்கே பாருங்க
திரு பாக்கியராஜ்,
சார். சைடாக வந்துருங்க சார். சார் சைடாக வாங்க. அப்படியே அப்படியே இருங்க. அப்படியே இங்கே பாருங்க சார்.
திரு பாலசுப்ரமணியன் மாடி தோட்டம் அமைப்பதற்கான கிட்டினை பெறுகிறார்.
அப்படியே அப்படியே இங்கே இங்கே பாருங்க சார். நீங்கள் வெளியே வந்துருங்க.
திருமதி விஜயலட்சுமி,
ஆ ஓகே சார். அப்படியே இருங்க. அப்படியே இங்கே பாருங்க. ஓகே. அப்படியே இங்கே பாருங்க. ரெடி சார். அப்படியே இருங்க.
இன்று மாவட்ட அளவில் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் துவக்கி வைக்க முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு 200 விவசாயிகளுக்கு இன்று இந்த கருத்தரங்கு தொழில்நுட்ப முறையிலும் நாளை வயல் ஆய்வு முறையிலும் 2 நாட்கள் இந்த கருத்தரங்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
முக்கியமான அந்த மரத்துல ஒரு 2 வேர் உருவாகி அதுலேருந்து வந்து அந்த தொண்டு வந்து அப்படியே வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அதை நம்ம வந்து மரத்தை சுற்றி அப்படியே ஏற்றி விடுறப்ப அதிக அளவில் வந்து முதல்ல ரொம்ப 10 அடி 20 அடி 30 அடி இப்ப வணிக ரீதியில 10லேருந்து 12 அடி அளவுக்கு மிளகு வந்து கொடி மிளகு.
இந்த பகுதியில் உள்ள விவசாய பெருமக்கள் சுமார் 200லிருந்து 250 விவசாயிகள் கலந்துள்ளார்கள்.
இதை வந்து ஆன்லைன்ல நம்ம பதிவிடணும். இங்க நிறைய கம்பெனிஸ்ல வந்து அப்ரூவல் அங்கீகரிக்கப்பட்ட நம்ம தலைமுறையோட வேளாண்மை பொறியியல் துறையில அதை பொறுத்த வரைக்கும்
இந்த விவசாயிகள் அனைவரும் இன்றும் நாளையும் இந்த கருத்தரங்கினை கேட்டு பயன்பெறுமாறு தோட்டக்கலைத்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அது சம்பந்தமான முகவர்கள் வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்காங்க. உழவர் செயலியில போய் நம்ம வந்து அதை ஆன்லைன்ல பதிவு பண்ணிக்கலாம். அதுல பவர் டீலர்ஸ், பவர் வீடர்ஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த நடப்பு நிதியாண்டுல
வணிக ரீதியில நம்ம வந்து பின்பற்றக்கூடிய ஒரு மெத்தடாக வந்து இருக்கு.
சமவெளி பகுதியில் மலைகளில் விளையக்கூடிய மிளகு சாகுபடி செய்கிறாங்க.
அதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா
குறிப்பாக நமது மாவட்டத்தில் திருவரங்குளம், கரம்பக்குடி, கந்தர்வக்கோட்டையில் இந்த பகுதியில் மிளகானது சமவெளியில் பயிரிடுறாங்க.
கொடி மிளகு.
இங்கே வரக்கூடிய மிளகு மலைகள், கேரளா போன்ற பல்ந்து விளையக்கூடிய மலர்களை விட அதிகமான காரத்தன்மையும் பிளைன்ஸில் சமவெளியில் வளரக்கூடிய ஒரு நல்ல தன்மையும் வளர்றதுனால நமது மாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு மிளகு வளர்த்து இது வரைக்கும் 15லேருந்து 20 ஹெக்டேர் பரப்பளவில் ஏரியா பரப்பு அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
ஸோ அந்த கொடியில பார்த்தீங்கன்னா முதல்ல தரையில வந்து வளரக்கூடிய தரையை ஒட்டி வளரக்கூடிய மிளகு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஓடு தட்டுகள். ஓடு தட்டுகள் அது ஆங்கிலத்தில் ரன்னர்ஸ் அப்படிம்பாங்க. மரத்தை சுற்றியே படர்ந்துகிட்டே நிறைய இருக்கு. ஸோ அதுல இருந்து நமக்கு தேவையான நம்ம அந்த கணுக்களை சுற்றில வந்து கொடுத்தோம்னா இரண்டு கணுக்கள் இருந்தால் போதுமானது. ஒரு கணு வந்து நம்ம கூட நிரப்பிட்டு ஒரு கணு வந்து வெளியில் இருந்துச்சுன்னா அந்த கணுல இருந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அடுத்த வந்து முளைப்பு வந்து வர ஆரம்பிக்கும்.
அந்த மிளகு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு தோட்டக்கலைத்துறையின் சார்பாக மிளகு நறுக்கு குச்சிகள், வேர்விட்ட நறுக்கு குச்சிகள் மானிய விலையில் ஒரு விவசாயிக்கு 20,000 எண்கள் ஒரு ஹெக்டேர் பரப்பளவிற்கு மானியமாக வழங்கப்பட்டு வருகிறது.
கிளைகள் வந்து வர ஆரம்பிக்கும். அதை வந்து ஒரு 4ல இருந்து 6 வேர் கொடுத்தாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மாதத்துல இருந்து 4 மாத காலங்களுக்கு வரும். 15 நாள்லேயே வந்து வர ஆரம்பிச்சிடும்.
இந்த மிளகு சாகுபடி செய்யும் விவசாயிகள்
அதை வந்து நம்ம வந்து நடவு வந்து பயன்படுத்தணும். ஸோ குறிப்பாக வந்து ஒரு தென்னை மரம் இருக்கு அப்படின்னா வந்து ஒரு 2ல இருந்து 3 கொடிகளை வந்து தென்னை மரத்தினுடைய கணுல இருந்து மினிமம் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட் அரை அடியிலிருந்து 1 அடி தள்ளி அதோட தண்டுகளை நம்ம நடவு பண்ணிட்டு அதற்கு அடுத்து அதை வளர ஆரம்பிக்கும்.
மர நிழல்களிலேயோ அல்லது தனியாக தனி பயிராகவே செய்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு நமது மாவட்டத்தில் உள்ள சீதோஷ நிலை ஒத்து வருகிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாய மிளகு சாகுபடி செய்யும் விவசாயிகள் இந்த வட்டார பகுதியில் உள்ள தோட்டக்கலை உதவி இயக்குநரை அணுகி மிளகு நறுக்கு குச்சிகளை பெற்றுக்கொள்ளுமாறு, மானிய விலையில் பெற்றுக்கொள்ளுமாறு தோட்டக்கலைத்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வளர ஆரம்பிச்ச பிறகு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நுனியை வந்து கிள்ளி விடணும். நுனியை கிள்ளி விட்டோம் அப்படின்னா என்னன்னா அந்த கிளைகள் வந்து படர ஆரம்பிக்கும். ஸோ அது ஒரு கிளையிலிருந்து வந்து 2 கிளைகள் வளர ஆரம்பிக்கும்.
இது வந்து என்னுடைய மொபைல் தான். எந்த நேரம் வேணாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அதனால வந்து முடிந்த உதவிகளை அவசியமா நம்ம செஞ்சுருக்கோம். அடுத்தது வந்து மதிப்பு கூட்டுமை திறன்கள் வந்து நிறைய அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு பொருளை மதிப்பு கூட்டி பண்ணும்போது அதனுடைய வேல்யூ வந்து மாறிடுது. நம்ம தண்ணியை மழை காலத்துல நம்ம நிலத்துல தேங்க வச்சு உள்ள இறக்கணும். இதுதான் ஒரே வழி. இந்த மாதிரி கொள்ளைக்காடு இருக்கு, புச்சக்காடு இருக்கு இல்லையா, வீட்டுக்கு கொண்டு வர முடியாத நிலைமைக்கு அபாயம் நம்ம கிட்ட இருக்கு. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல 3 விழுக்காடு மட்டும்தான் இந்த நிலத்தடி நீர் மட்டம் அபாய நிலையில இருந்தது. இப்ப 16 விழுக்காடு அளவுக்கு நமக்கு போயிடுச்சு. அதனால மழைநீரை சேமிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்க அவசியம் உங்களுடைய வயல்கள்ல தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. அப்புறம் நமக்கு கூட்டு போர், சமுதாய போர் ஒரு 8 பேர் இருந்தாங்கன்னா அதை போட்டு கொடுத்துறோம். அதுல என்ன அப்படின்னா ஒரு இடத்துல 10 ஏக்கர் குறைந்தபட்சம் நமக்கு.
கேரளா வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பன்னியூர் அப்படின்ற இடத்துல வந்து இது அமைஞ்சிருக்குது. ஸோ அவங்க தான் வந்து இந்தியாவிலே வந்து மிளகுக்கு வந்து அதிக அளவிலான ஆராய்ச்சிகள் மற்றும் அது சம்பந்தமாக வந்து பயிர் பெருக்க முறைகள், அதை வந்து விவசாயிகளுக்கு விரிவாக்க நோக்கத்தில் மற்றும் ஆராய்ச்சி நோக்கத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி நிலையமாக திகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த மிளகை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய அடைமொழிகள் உண்டு. இப்போ வாசனை பயிர்கள் அப்படின்னாலே நமக்கு வாசனை பயிர்களுடைய அரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. எப்படி வந்து நமக்கு வந்து பழப்பயிர்களில் வந்து பழப்பயிர்களுடைய அரசன் வந்து மாம்பழம் அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி வாசனை பயிர்களுடைய அரசன் மிளகு.